இன்றைய ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் காலநிலை தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் குறித்து விளக்கம் அளிக்க வருகிறார் வயிறு குடல் மற்றும் கல்லீரல் துறை முதுநிலை ஆலோசகர் கவிதா சம்பத் அவர்கள்.
வெயில் காலத்தில் ஏற்படுற வயிற்றுக் கோளாறு என்ன? அதை தவிர்ப்பது எப்படி?
வெயில் காலத்தில் வயிற்று கோளாறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப காமனான விஷயம் பேதி ஆறுது. இப்போ என்னென்னா, நார்மலாக நீங்கள் வீட்டில் வந்து சமைச்சு வைக்கிற சாப்பாடு காலையில் சமைச்சிங்கன்னா 4லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் வெளியில் இருந்தாலும் கெட்டுப்போகும் தன்மை குறைவு. இதே புளி போட்டு சமைத்த பொருட்கள் எல்லாம் 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் கூட நல்லாயிருக்கும். அதனால தான் காலையில் சமைத்த உணவை நம்ம மதியம் சாப்பிட்டுடுறோம். இந்த வெயில் காலங்களில் என்ன ஆகும்னா, நம்ம சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போய் வெளியிலெல்லாம் சாப்பிடும்போது சூடு அதிகமாக இருக்கிறதுனால பாக்டீரியா உற்பத்தி ஆகி பொருட்கள் கெட்டு போவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, டயரியா இல்லை லூஸ் ஸ்டூல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக ஏற்படும். வயிற்றுப்போக்கு நிறையவே வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெயில் காலத்தில் வந்து சமைத்தவுடன் உண்பது நல்லது. ரொம்ப நேரம் வச்சு சாப்பிடாம இருக்கணும். இதே கடையில் சாப்பிட்டாலும் வெயில் காலத்தில் அதிகமான லூஸ் ஸ்டூல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்களும் ரொம்ப சீக்கிரம் சமைச்சு வச்சுருப்பாங்க. நம்ம போய் சாப்பிட்றோம், நேரம் கெட்ட நேரமாக இருந்தால் பேதி ஆகுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, வெயில் காலத்தில் நம்ம வந்து நிறைய சில்லுன்னு குடிக்க ஆரம்பிச்சிடுவோம். என்ன பண்ணுவோம், வெயிலில் அலைஞ்சிட்டு வந்தோடனே நமக்கு ரொம்ப சில்லுன்னு குடித்தா ரொம்ப நல்லதுன்னு நினச்சிட்டு நிறைய பேர் நிறைய சில்லுன்னு ஜூஸ் குடிப்போம். ஆக்சுவலாக வெயில் காலத்தில் நம்ம உடம்போட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் நம்ம வெயிலில் அலைஞ்சிட்டு வரும்போது மிதமான சூடோ இல்லை சாதாரண நிலையில் இருக்க தண்ணீரோ தான் அருந்த வேண்டும். டக்குன்னு நம்ம ரொம்ப சில்லுன்னு நீர் அருந்தணும் அப்படின்னா தொண்டையை ரொம்ப அடைச்சிக்கும். அதனால் ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு சளி, இருமல் போன்ற இதெல்லாமும் வந்துடும். இந்த சளி இருமலை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பேதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை எப்படியெல்லாம் குறைக்கலாம்? அடுத்து வயிற்று கோளாறுகள் அப்படின்னு பெருசாக பார்த்தோம் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோஷன் வந்து இறுகி போய் போகிறது தான் நம்ம கான்ஸ்டிபேஷன்னு சொல்கிறோம். இந்த கான்ஸ்டிபேஷன் யாருக்கு ரொம்ப காமனாக இருக்கும் அப்படின்னா, நம்ம நிறைய தண்ணீர் குடிக்காதனால வர்றதுனால இருக்கும். வெயில் காலத்தில் நான் 2 டப்பா தண்ணி குடிக்கிறேனேப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நம்மளோட உடல்லேருந்து வெளியேறக்கூடிய தண்ணீர் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட உணவு வந்து ரொம்ப இறுகி ஃபைபர் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது மோஷன் சரியாக பாஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கான்ஸ்டிபேட்டடாக நம்ம ஆயிடுவோம். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெயில் காலத்தில் அதிகமான நீரும் அதிகமான காய்கறிகளும், அதாவது லீஃபி வெஜிடபிள்ஸ், ஜூஸி வெஜிடபிள்ஸ் அப்படின்னா என்னென்னா நீர் சத்து அதிகமான காய்கறிகளும் நார் சத்து மிகுந்த பொருட்களும் சாப்பிட்டு வந்தால் இதையெல்லாம் நம்ம தவிர்த்து கொள்ளலாம்.